நம்ம சேனல் சார்பாக உங்கள் எல்லாருக்குமே அன்பான வணக்கம். ஒவ்வொரு தெய்வத்திற்கும் வழிபாடு செய்வதற்கும் ஒரு முறை இருக்கு அப்படிங்கிறது நமக்கு தெரியும். அதே போல முருகப்பெருமானை வழிபடுவதற்கும் சில குறிப்பிட்ட முறைகள் இருக்கு அப்படிங்கிறதும் உண்மை. அப்படி முருகன் படத்தை எந்த கோலத்தில் எந்த இடத்தில் வைப்பதன் மூலம் செல்வம் பெருகும் அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். வணக்கம். நம்ம சேனலுக்குள்ள உங்கள் எல்லாரையும் வரவேற்கிறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இறைவனோட ஆசிர்வாதம் எல்லாருக்கும் கிடைக்கட்டும். முருகப்பெருமான் எல்லாருக்குமே விருப்பமான ஒரு தெய்வம் அப்படிங்கிறது நிதர்சனமான உண்மை. முருகப்பெருமானின் திருவுருவப்படம் வீட்டில் எந்த திசையில் எந்த இடத்தில் வைத்தால் முருகப்பெருமானின் பரிபூரண அருள் நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிறத இந்த பதிவின் மூலமாக நம்ம தெரிஞ்சுக்கலாம். முருகப்பெருமானின் சில வடிவங்களை வழிபடுவது நல்ல பலன்களை தரும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. முருகன் கோவில்களில் பார்த்தோன்னா அதிகாலையில் நடக்கும் அந்த ஒரு விஸ்வரூப தரிசனத்தை தரிசனம் செய்தோன்னா எப்படிப்பட்ட பிரச்சனையும் தீர்ந்துவிடும் அப்படின்னு முன்னோர்கள் சொல்லுவாங்க. அப்படி வீட்டில் முருகப்பெருமானின் திருவுருவம் எந்த திருக்கோலத்தை வைத்து வழிபாடு செய்யணும் அப்படின்னும், அப்படி வழிபாடு செய்யும் பொழுது கிடைக்கும் பலன்கள் என்னென்ன அப்படிங்கிறதையும் நம்ம முன்னோர்கள் சொல்லி வச்சிருக்காங்க. அதை பின்பற்றி நாமும் முருகனை வழிபாடு செய்யும் பொழுது எண்ணற்ற பலன்களை பெறலாம் அப்படிங்கிறது 100% உண்மை. தமிழ் கடவுளான முருகப்பெருமான் ஏராளமானவர்களின் இஷ்ட தெய்வம் அப்படிங்கிறது உண்மை. சிலருக்கு குல தெய்வமாகவும் இருந்து வருகிறார் எம்பெருமான் முருகப்பெருமான். கலியுகத்தின் கண்கண்ட தெய்வமாக இருக்கும் முருகப்பெருமானை வழிபாடு செய்பவர்களின் எண்ணிக்கைன்னு பார்த்தோன்னா நாளுக்கு நாள் அதிகரித்து கொண்டே வருது. முருகனுடைய படம், முருகருடைய திருவுருவப்படம், முருகருடைய சிலை, முருகருடைய வேல் அப்படின்னு எத்தனையோ வீட்டில் வைத்து முருகனை தீவிரமாக வழிபடுபவர்களின் எண்ணிக்கையும் சமீப காலமாகவே ரொம்பவே வந்துக்கிட்டு இருக்கு. அதே சமயம் முருகப்பெருமானுக்கு விரதம் இருப்பது, கார்த்திகை நட்சத்திரத்தில் விரதம் இருப்பது, சஷ்டி திதியில் விரதம் இருப்பது, இப்படி செவ்வாய்க்கிழமையில் விரதம் இருப்பது, இப்படி விரதம் இருப்பவர்களின் எண்ணிக்கையும் அதிகரித்துக்கிட்டு தான் வருது. அதே சமயம் அறுபடை வீடு முருகனில் எந்த முருகப்பெருமானை வீட்டில் வைத்து வழிபட வேண்டும் அப்படிங்கிறத நம்ம முதல்ல தெரிஞ்சுக்கலாம். முருகனின் எந்த கோலத்தை வைத்து வழிபடுவது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அதன்படி வழிபாடு செய்யலாம். முருகப்பெருமான் ஆசிர்வாதம் முழுமையாக நமக்கு கிடைக்கும். முருகப்பெருமானோட எந்த வடிவத்தை வழிபட்டால் உண்மையான பக்தியோடும் அது மட்டுமல்ல உறுதியான நம்பிக்கையோடும் வழிபட்டால் மட்டுமே முருகப்பெருமானின் ஆசிர்வாதம் முழுமையாக நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிறது உண்மை. முருகப்பெருமானின் ஒவ்வொரு திருக்கோலத்திற்கும் ஒவ்வொரு சிறப்பும் அதற்குரிய பலன்கள் இருக்கு அப்படிங்கிறது நிதர்சனமான உண்மை.
முருகப்பெருமான் வள்ளி தெய்வானையோடு இருக்கும் திருக்கோலத்தை வைத்து வழிபாடு செய்தோனா திருமண வரம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. குடும்பத்தில் கணவன் மனைவி இடையே ஏதாவது பிரச்சனை இருந்துக்கிட்டே இருந்தா இப்படி வள்ளி தெய்வானையோடு வைத்து இருக்கும் முருகன் படத்தை வைத்து வழிபடும் பொழுது இந்த பிரச்சனைகள் கொஞ்சம் கொஞ்சமாக நீங்குவதை கண்கூடாகவே பார்க்கலாம். அதே போல பிரிந்தவர்கள் கூட ஒன்று சேருவார்கள் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அதே சமயம் செல்வம் பெருக வேண்டும் அப்படின்னாலும், வாழ்க்கையில் மிக பிரம்மாண்டமான முன்னேற்றம் கிடைக்க வேண்டும் அப்படின்னாலும், வெற்றிகள் குவிந்த வண்ணம் இருந்துக்கிட்டே இருக்கணும் அப்படின்னாலும் முருகப்பெருமானின் திருவுருவ கோலம் வீட்டின் இந்த திசையில் கண்டிப்பாக வைக்க வேண்டும். அது என்ன கோலம்னா ராஜ அலங்காரத்தோடு இருக்கும் பழனி முருகனின் தொழில் வளர்ச்சி, வாழ்க்கை முன்னேற்றத்தை தரக்கூடிய அந்த ராஜ அலங்காரத்தோடு இருக்கும் முருகப்பெருமானின் திருவுருவ கோலம் இருக்கும் திருவுருவப் படத்தை வீட்டில் வைத்து வழிபாடு செய்வது, அதுவும் வீட்டின் மேற்கு திசையில் வைக்க வேண்டும் அப்படின்னும், அதாவது முருகப்பெருமான் கிழக்கு நோக்கி இருக்கும்படியும் நம்மளுடைய தலைக்கு மேலே முருகப்பெருமானின் உருவம் இருக்கும்படியும் வைக்க வேண்டும். ராஜ அலங்கார முருகன் இந்த மாதிரி கோலத்தில் வீட்டில் மேற்கு திசை பார்த்து வைக்கும் பொழுது நிச்சயமாக செல்வ வளம் பெருகி தொழில் நுணுக்கங்கள் எல்லாமே நம்ம கற்றுக்கொண்டு அந்த தொழிலில் பிரம்மாண்ட வளர்ச்சி கிடைப்பதற்கும் பணம் பெருகுவதற்கும் செல்வ செழிப்போடு வாழ்வில் சந்தோஷமாக உயர்வதற்கும் கடன்கள் அடைவதற்கும் இந்த மாதிரி எல்லா விதமான பண பிரச்சனையிலிருந்து மீள்வதற்கும் முருகப்பெருமான் அருள் புரிவார் அப்படிங்கிறது உண்மை. கடன் இருந்தால் வாழ்வில் முன்னேற்றம் அப்படிங்கிறது இல்லவே இருக்காது. மனநிலையிலும் மாற்றம் இருந்துக்கிட்டே இருக்கும். அந்த கடன் பிரச்சனையிலிருந்து எப்படி வெளிவரணும் அப்படின்னு தவிச்சுக்கிட்டு இருக்கவங்க இந்த பழனி முருகனின் ராஜ அலங்காரத்தோடு இருக்கும் முருகப்பெருமானின் திருவுருவப்படத்தை வீட்டில் மேற்கு திசையில் கிழக்கு பார்த்தவாறு வைத்து வழிபாடு செய்வது ரொம்பவே நல்லது. மனநிலையிலும் மாற்றம் ஏற்படும், கடன் பிரச்சனையும் குறையும், மகிழ்ச்சி வளர்ச்சி அப்படிங்கிறது இருந்துக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிறதும் உண்மை. முருகன் படத்திற்கு தினமுமே பூக்கள் சாற்றி வழிபாடு செய்வது ரொம்ப ரொம்ப நல்லது. அதுவும் செவ்வாய்க்கிழமை நாளில் ராகு காலத்தில் செவ்வரளி மாலை சாற்றி வழிபாடு செஞ்சுக்கிட்டு வந்தோன்னா கடன் பிரச்சனைகள் தீரும் அப்படின்னும் கடன் பிரச்சனையிலிருந்து முற்றிலுமாக வெளிவருவதற்கான வாய்ப்பை முருகப்பெருமான் ஏற்றி கொடுப்பார் அப்படிங்கிறது உண்மை. அதே போல் வீட்டில் சண்டை சச்சரவு இருந்துக்கிட்டே இருந்தால் அது நிச்சயமாக நீங்கிவிடும் அப்படின்னும் வெள்ளிக்கிழமையில் ராஜ அலங்கார முருகனுக்கு பன்னீர் பூ வாங்கி அணிவித்து வந்தோன்னா செல்வ நிலை உயரும் அப்படின்னும் சொல்லப்பட்டிருக்கு. இதே போல் மல்லிகை பூ வாங்கி வழிபாடு செய்வதன் மூலமும் செல்வ வளம் பெருகும் அப்படிங்கிறது 100% உண்மை.
அதைவிட முக்கியமாக முருகப்பெருமானுக்கு வெற்றி வேர் மாலை பயன்படுத்தக்கூடாது அப்படிங்கிறதும் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அதே போல் தினமுமே முருகப்பெருமானை நம்பிக்கையோடு செல்வ வளம் பெருகணும், கடன் பிரச்சனையிலிருந்து தீரணும் அப்படின்னு மன நிறைவோடு நம்பிக்கையோடு வேண்டுபவர்கள் அனைவரது பிரார்த்தனையும் நிச்சயமாக முருகப்பெருமான் நிறைவேற்றி வைப்பார். பிரச்சனைகளிலிருந்து வெளிவருவதற்கான வாய்ப்பை கொடுப்பார். செல்வ வளம் உயர்வதற்கான வழியை காட்டுவார். பணப்பற்றாக்குறை நீங்குவதற்கான வழியை நிச்சயமாக தருவார் அப்படிங்கிற நம்பிக்கையோடு இந்த வழிபாடை செய்யணும். முடிந்தவரை எல்லோர் வீட்டிலும் இந்த பழனி முருகனின் ராஜ அலங்காரம் வீட்டில் இருக்கிற மாதிரி பார்த்துக்குவது மிக மிக சிறப்பு. அந்த அலங்காரத்துக்கு எப்போவுமே மலர்கள் சாற்றி தீப தூப ஆராதனை காட்டி நெய்வேத்தியம் வைத்து வழிபாடு செய்பவர்களின் வாழ்வு அப்படிங்கிறது ராஜபோக வாழ்வை அடையும் அப்படிங்கிறது உண்மை. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். நம்ம சேனலில் நீங்கள் ரொம்ப ரொம்ப ஆதரவு கொடுத்துக்கிட்டு வரீங்க, எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். உங்கள் ஆதரவு மென்மேலும் எங்களுக்கு கிடச்சிக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோடு மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்படியே ஒரு கமெண்ட்டையும் போட்டுருங்க. உங்கள் கமெண்ட் தான் எங்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஊக்கமாகவே இருக்கும். இன்னமுமே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் புதுசாக பார்த்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா எப்பப்பெல்லாம் பயனுள்ள பதிவு போடுறோமோ அப்போ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். நீங்கள் எந்த ஒரு வீடியோவுமே மிஸ் பண்ணாமல் பார்த்துடலாம். மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.